கேஜ்ரிவால் அள்ளி விடுகிறார். இதை காட்டிலும் பச்சை பொய் வேற எதுவும் இருக்கும். அவர் இருக்கக்கூடிய டெல்லியில ஒரு தொகுதி கூட அவர் ஜெயிக்க மாட்டார். வேண்டுமென்றால் எழுதி வைத்துக் கொள்.
எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்துவிட்டு வெற்றி பெற பார்க்கிறார் மோடி என்றும் கடுமையாக விமர்சிக்கிறார்.
அப்படின்னா 2019 மோடி எப்படி ஜெயிச்சாரு? கைது செய்தான் ஜெயிச்சாரு. பிஜேபி வலுப்பெறுவதை தடுப்பதற்காக நாங்க ஒருத்தர ஒருத்தர் எதிர்த்து போட்டிடுறோம். எதிர்த்து போட்டிடுறது முடிவு பண்ணியாச்சுன்னா எதுக்கு கூட்டணி? இதை காட்டிலும் ஒரு குழப்படியான கூட்டணியை நீங்க இந்திய தேர்தல் வரலாற்றுல எப்போதுமே பார்த்திருக்க முடியாது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
கருத்து கணிப்புகள் கூறுவது போல் இந்தியா கூட்டணி வெல்லும் என்கிறாரே கேஜ்ரிவால்.
ஒரே நேரத்துல நகைச்சுவையான கருத்து, அதே நேரத்துல ஒரு பொய்யான கருத்து. நான் பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியிருக்கேன், கேஜ்ரிவால் பொய் சொல்றதுக்கு கூச்சப்படவே மாட்டார். ஒருவேளை அந்த பொய் அம்பலமாகி நீதிமன்றம் வரைக்கும் போய் அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் மன்னிப்பு கேட்கவும் கூச்சப்படவே மாட்டார். அதனால்தான் அவரை ஒரு வெட்கங்கெட்ட அரசியல்வாதி அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அது திரும்பவும் நிரூபணமாகி இருக்கிறது. அவர் நேற்றைக்கு பேசுறப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஜூன் 4ஆம் தேதி நெருங்கி வருகிறது, 300 தொகுதிகளுக்கு மேல் இண்டி கூட்டணி கைப்பற்றும், ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் கூறுவது மெய்யாக போகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். எந்த கருத்து கணிப்பு அவ்வாறு கூறியது? ஏதாவது ஒரு கருத்து கணிப்பாது இண்டி கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் தெரிவித்திருக்கா இது வரைக்கும்? இண்டி கூட்டணிக்கு 300 தொகுதிக்கு மேல கிடைக்கும்னு சொல்லி கருத்து கணிப்புகள் கூறுகின்றன அப்படின்னு ஒரு பொய்ய கலப்புறது. அப்படி அவர் சொல்லிட்டாலே எல்லாருமே அப்படி சொல்ல சொல்ல அந்த பொய் உண்மையாகிவிடும் என்று நம்புகிறார். இதுக்குதான் கோயபல்சியன் தியரின்னு பேர். ஹிட்லர் ஆட்சி காலத்துல ஹிட்லர்கிட்ட ஒரு மதிமந்திரி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் கோயபல்ஸ்ன்னு பேர். அவர் ஜெர்மன்ல பிரச்சாரத்துறை சார்ந்த அமைச்சராக இருந்தார். அவருடைய தியரியே என்ன அப்படின்னா, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மை என்று நம்பப்படும், நாளடைவுல அதுவே உண்மையாகிவிடும், அசலான உண்மை இருக்கு அது வந்தா கூட எவனும் நம்ப மாட்டான் அப்படிங்கிறது அவருடைய அரிய கண்டுபிடிப்பு. இப்போ அந்த கோயபல்ஸ் வழியில் வந்தவர்கள் நிறைய பேர் இந்தியாவில் உலவி கொண்டு இருக்கிறார்கள். அதுல ரொம்ப ஒரு பிரதான தலகர்த்தராக இருப்பது அரவிந்த் கெஜ்ரிவால். இப்போ நேயர்கள் இந்த வீடியோ கேட்கிற நேயர்கள் நீங்களே செக் பண்றதுக்கு ஒரு வழி ஒண்ணு சொல்றேன். நீங்க கூகுள்ல போய் 2024 லோக்சபா எலெக்ஷன் இங்கிலீஷ்ல அடிங்க, விக்கிபீடியா வரும். அந்த விக்கிபீடியாக்குள்ள போங்க, ஒப்பீனியன் போல்ஸ்ன்னு ஒரு லிங்க் வரும். இந்த ஒப்பீனியன் போல்ஸை கிளிக் பண்ணுங்க. அதுல ஃபர்ஸ்ட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அது தனியா ஒன்று வரும். அதுக்கப்புறம் எத்தனை சீட்டு ஒப்பீனியன் போல் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது வரும்.
கிட்டத்தட்ட 14 ஒப்பீனியன் போல் வந்திருக்கு இது வரைக்கும். 14 ஒப்பீனியன் போல்ல ஒரு ஒப்பீனியன் போல் கூட பிஜேபி ஆட்சி அமைக்காதுன்னு சொல்லல. இந்த 14 ஒப்பீனியன் போல்ல ஒரு ஒப்பீனியன் போல் கூட இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் சொல்லவில்லை. கிட்டத்தட்ட மோர் ஆர்லெஸ் இந்த 14 ஒப்பீனியன் போல்ல அரௌண்ட் 10 ஒப்பீனியன் போல்ஸ் பிஜேபிக்கு 300 சீட்டுக்கு மேல கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. சோ மொத்த ஒப்பீனியன் போல்ஸும் பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும், பிஜேபி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், மீண்டும் மோடி தான் வருவார்னு மீண்டும் மீண்டும் தெளிவாக சொன்ன பிறகும் கருத்து கணிப்புகள் அவ்வாறு கூறுகின்றன. 300 தொகுதிகளுக்கு இண்டி கூட்டணி ஜெயிக்கும் என்று தைரியமாக கேஜ்ரிவால் ஒரு பொய்யை சொல்லுகிறார். அதுக்கு காரணம் என்னன்னா, தன்னை நோக்கி மக்கள் கேள்வியை கேட்க மாட்டாங்கிற ஒரு ஆணவமான எண்ணம். எந்த கருத்து கணிப்பு அவ்வாறு சொல்லி இருக்கு? நாங்களும் ரெகுலரா டிவி பாக்குறோம், ஒரு கருத்து கணிப்பு கூட அப்படி சொல்லி நீங்க நம்ம புதுசா சொல்றீங்களே, எந்த கருத்து கணிப்பு அவ்வாறு சொல்லி இருக்கு அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம். கருத்து கணிப்பு இந்தி கூட்டணி ஜெயிக்கும் என்று சொன்னதாகவும் இந்தி கூட்டணிக்கு 300 சீட்டுக்கு மேல கிடைக்கும் என்று சொன்னதாகவும் அள்ளி விடுகிறார். இதை காட்டிலும் பச்சை பொய் வேற எதுவும் இருக்க முடியும். இதே அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அவர் வந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு புலவர் பெருமானேன்னு ஒரு பாட்டு வரும்ல, அது வந்து கேஜ்ரிவாலுக்கு அப்படியே பொருந்தும். அதை நான் கண்ணார கண்டது குஜராத் எலெக்ஷன்ல. இப்போ இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த குஜராத் எலெக்ஷன் இருக்கே, அந்த குஜராத் எலெக்ஷன்ல அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்கிறார். அப்போ ஒரு இடத்துல அவர் பேசுறார், என்ன அப்படின்னா, நான் உளவுத்துறை அறிக்கையை பார்த்து விட்டேன், அது என் கைக்கு கிடைத்து விட்டது. உளவுத்துறை அறிக்கையின்படி ஆம் ஆத்மி ஃபுல் மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆம் ஆத்மிக்கு அடுத்தபடி சில தொகுதிகள் குறைவாக பிஜேபி பெற்றிருக்கிறது. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் எவ்வளவு பெருந்தன்மையானவர் பாருங்க. ஆம் ஆத்மிக்கு அடுத்தபடி குஜராத்ல சில தொகுதிகள் மட்டுமே பிஜேபி குறைந்திருக்கா. இப்படி ஒரு பச்சை பொய்யை மேடைக்கு மேடை அவர் சொல்லி கொண்டிருந்தார். இப்படி எல்லாம் சொல்லிட்டா உடனே ஆம் ஆத்மிக்கு அள்ளி அள்ளி ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் சொன்ன முகூர்த்தம் அந்த தேர்தலில் தான் மிகச்சிறந்த வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பிஜேபி பதிவு செய்தது. அங்க மொத்தம் இருக்கிற தொகுதி 182, அதுல பிஜேபி 157 தொகுதிகளில் வென்றது. இந்த பொய்யா அள்ளி விட்டாரே ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், அவருடைய கட்சி எவ்வளவு தெரியுமா ஜெயிச்சது? ஆம் ஆத்மி வெறும் 5 தொகுதிகளில் ஜெயிச்சது. காங்கிரஸ் 17 தொகுதிகளில் வென்றது. பிஜேபி 182க்கு 157 தொகுதிகளில் வென்றது.
இதெல்லாம் என்னன்னா மக்கள் மனச அப்படி மாத்தி அதை நம்ப செய்யறாங்களா? இது தேர்தலுக்கு தேர்தல் அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி செய்து பார்க்கிறார். ஒவ்வொரு தேர்தலிலும் தோல்வி அடைகிறார். ஆனா தோல்வியிலிருந்து பாடமே கற்பதில்லை. சோ குஜராத்ல என்ன பொய் சொன்னாரோ அதையே இன்னொரு விதமாக இப்போது அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார். இந்த முறையும் அவர் கையை சுட்டுக் கொள்வார். அவர் இருக்கக்கூடிய டெல்லியில ஒரு தொகுதி கூட அவர் ஜெயிக்க மாட்டார். வேண்டுமென்றால் எழுதி வைத்துக் கொள்ளும். அவருடைய நோக்கம் இப்படியெல்லாம் சொல்றதன் மூலம் டெல்லியில ஒரு பிரேக் கிடைக்குமா, இந்த 7ல ஒரு தொகுதியா நம்ம ஜெயிச்சு காட்டிட மாட்டோமா அப்படிங்கறது அவருடைய ஆசை. அது நிறைவேறாது.
எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்துவிட்டு வெற்றி பெற பார்க்கிறார் மோடி என்றும் கடுமையாக விமர்சிக்கிறார்.
இது என்னன்னு சொல்றது, இது ஒரு அர்த்தமற்ற குற்றச்சாட்டு. மோடி ஜெயிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் கைது செய்துதான் ஜெயிக்கணுமா? அப்படின்னா 2019 மோடி எப்படி ஜெயிச்சாரு? கைது செய்துதான் ஜெயிச்சாரா? 2016 மோடி எப்படி ஜெயித்தார்? கைது செய்தா ஜெயித்தாரா? குஜராத்ல இப்ப சொன்னேனே வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றின்னு, அதை எப்படி செஞ்சாங்க? குஜராத்ல இருக்கிற தலைவர்கள்லாம் கைது செய்தா ஜெயித்தார்களா? அப்படி கைது செய்தா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமோ நிர்பந்தமோ மோடிக்கு இல்லையே. கைது நடவடிக்கை தனி. இன்னும் சொல்ல போனா பல பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபிலேயே சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து இந்த டயத்துல கைது பண்ணியிருக்காங்களே, இப்ப இதனால ஒரு சிம்பத்தி வேவ் ஏற்பட்டுறாதா, டெல்லியில வந்து ஒரு செட்பேக் ஏற்பட்டுறாதா? ஏன்னா 2014 2019 7க்கு 7 டெல்லியில பிஜேபி ஜெயிச்சிருக்கு. இப்ப அதனால பிஜேபி லூஸ் பண்ணிராதா, ஏன் இந்த டயத்துல போய் கை வைக்கணும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கை வைக்கலாமே அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அமலாக்கத்துறை தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற போதே கை வைத்திருக்கிறது என்றால் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? ஆக்சுவலா கை வச்சால் எங்கேனும் சறுக்கல் ஏற்பட்டு விடும் என்று பிஜேபியினரே கருதுகிறார்கள். அப்படி கருதுகிற சூழ்நிலை அவர் மேல கை வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அமலாக்கத்துறை அரசுடைய கட்டுப்பாட்டில் இல்ல, அது தன்னிச்சையாக செயல்படுகிறது. எப்ப நடவடிக்கை எடுக்கணும் அப்ப நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த நடவடிக்கைக்கும் தேர்தலுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. அமலாக்கத்துறை இந்த தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பமாவதற்கு முன்பு, இந்த அறிவிப்பெல்லாம் வருவதற்கு முன்பே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்ப ஆரம்பித்து விட்டது. அத்தனை சம்மனுக்கு எத்தனை தடவை அனுப்பிச்சாங்க, அத்தனை சம்மனுக்கு அவர் ஆஜராகவே இல்லை. சம்மனை ஃபுல்லா புறக்கணித்தார். அதுக்கப்புறம் தான் ஒரு வழியா அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் வந்து ஒருவேளை சம்மனுக்கு ஏற்கனவே ரொம்ப முன்னாலேயே ஆஜராயிருந்தால் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பே கூட அவர் கைது செய்யப்பட்டிருக்கு. அவர் தார் காட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தாரு, சம்மனுக்கே ஆஜராகாமல். கடைசியில ஒரு வழியா கைது பண்ணாங்க. இந்த கைதுக்கும் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த இவரெல்லாம் கைது செய்துதான் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் மோடிக்கு இல்லை. கடந்த காலத்துல அவர் மோடி எல்லா தேர்தலையும் ஜெயித்து இருக்கிறார். இவர்களையெல்லாம் கைது செய்யாமல் தான் ஜெயித்தார். அதெல்லாம் மறந்துடாதீங்க.
அந்த அளவுக்கு நம்பிக்கையுடன் இருக்கும் பாஜக பிரச்சாரத்தை ஏன் மதத்தின் அடிப்படையில் கொண்டு செல்கிறது?
ஆக்சுவலா பிஜேபி மதத்தின் அடிப்படையில கொண்டே செல்லல, மோடி அப்படி கொண்டு செல்லல. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு தருவதற்கு, அதே போல ஜாதிய அடிப்படையில இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவர்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து அதை மதத்தின் அடிப்படையில் உள்ஒதுக்கீடு செய்வதற்கு ஒரு சில அரசியல் சக்திகள் முயன்று வருகின்றன என்பதை மோடி அம்பலப்படுத்துகிறார். சோ மதத்தின் அடிப்படையில மோடி பிரச்சாரம் பண்ணல, மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று சில அரசியல் சக்திகள் முனைப்பாக இருக்கின்றன. அந்த அரசியல் சக்திகள் கடந்த காலத்தில் அந்த விதமான பரிசோதனையை ஆந்திரத்தில் பரிசோதித்து பார்த்திருக்கின்றன. 2006ல இருந்து 2004ல இருந்து 2010 வரைக்கும். அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆந்திரால இருந்தது, ராஜசேகர் ரெட்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. அப்போ முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு மதத்தின் அடிப்படையில் தரப்பட்டது. அதே போல உள்ஒதுக்கீடாக 4.5% தருவதற்கான முயற்சி நடந்தது. அதை 4 முறை ஆந்திர உயர் நீதிமன்றம் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று கூறி செல்லாது என தீர்ப்பளித்தது. அப்படி தீர்ப்பளித்தும் மீண்டும் மீண்டும் அவர்கள் மசோதாவை தாக்கல் செய்து சட்டத்தை கொண்டு வந்து கொண்டே இருந்தார். அதே போல 2012 யூபியில எலெக்ஷன் நடக்கக்கூடிய, அதாவது சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த 27% ஓபிசி இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடாக 4.5% முஸ்லிம்களுக்கு வழங்குவதற்கு வகை செய்யக்கூடிய ஆபீஸ் மெமரண்டம் வெளியிடப்பட்டது. இது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தபோது நடந்தது. இதெல்லாம் நடந்த உண்மை, மக்கள் மறந்து விட்டார். இப்ப திரும்பவும் அதே விதமான அஜெண்டாவை அதே கட்சி வைத்திருக்கிறது. இது யார் அம்பலப்படுத்துறது? மோடி அம்பலப்படுத்து. மக்களை கூறு பிரிக்க, இரண்டாக பிளக்க காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை ஏற்படுத்த காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. அதற்காக இந்திய அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு காங்கிரஸ் திட்டம் வைத்திருக்கிறது. அதே போல காங்கிரஸ் கொண்டு வரக்கூடிய பட்ஜெட்ல கூட 15% சிறுபான்மையினருக்கு ஒதுக்குவதற்கென்று ஒரு திட்டம் அவர்களிடம் இருக்கிறது. இது அத்தனையும் மோடி அம்பலப்படுத்தி இருக்கிறார்.
कांग्रेस उस समय चाहती थी कि देश के सारे बजट का 15% सिर्फ मुसलमानों पर खर्च हो।
அதனால மோடி எந்த இடத்துலயும் மதத்தின் அடிப்படையில பிரச்சாரத்தை மேற்கொள்ளல. மதத்தின் அடிப்படையில இந்தியாவை கூறு செய்ய வேண்டும், கூறு போடணும் யார் நினைக்கிறார்களோ அவர்களை மோடி அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவ்வளவுதான்.
இந்தியா கூட்டணி கட்சிகளை எதிர்த்தே காங்கிரஸ் போட்டியிடுவதற்கு கார்கே தந்த விளக்கத்தை பார்த்தீர்களா?
அதாவது இது சம்பந்தமா கார்கே சொல்லி இருக்கிற கருத்து ரொம்ப நகைச்சுவையானது. ரொம்ப ஒரு பெரிய ஒரு காமெடி பீஸ் மாதிரி அவர் பேசியிருக்கிறார். கார்கே போன்ற முதுபெரும் அரசியல்வாதிகள் இவ்வளவு முதிர்ச்சியற்ற முறையில் பேசுவார்கள்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, வெஸ்ட் பெங்கால், கேரளா, பஞ்சாப் இந்த மாநிலங்களில் பிஜேபி வலுப்பெறுவதை தடுப்பதற்கும் பிஜேபி ஆட்சிக்கு வராமல் தடுப்பதற்கும் இந்திய கூட்டணி கட்சிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து மோதுகின்றன அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது என்ன விதமான விளக்கம்னு எனக்கு புரியும். நீங்கள் ஒன்றை ஒன்று எதிர்த்து மோதினீங்கன்னா நீங்க தானே பலவீனம் அடைவீங்க. அப்ப அதுதானே பிஜேபிக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறப்ப இதன் மூலமா எப்படி பிஜேபியை தடுக்க முடியும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வெஸ்ட் பெங்கால எடுத்து, வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக போட்டியிடுகிறது. திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்து காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி வைத்திருக்கின்றன. இந்த இரண்டை எதிர்த்து பிஜேபி போட்டியிடுகிறது. அங்க மும்முனை போட்டி. இப்போ அங்க இருக்க சிறுபான்மையினர் ஓட்டு பிஜேபிக்கு கிடைக்காது, அது தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த சிறுபான்மையினர் ஓட்டு காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் இந்த மூணுக்கும் போகக்கூடிய ஓட்டு. இப்ப இந்த மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்திருந்தால் சிறுபான்மையினர் ஓட்டுல பிளவே ஏற்படாது. இது அந்த கூட்டணிக்கு தான் டோட்டலா பாக்கெட் ஆகும். இப்போ அவங்க இரண்டாக பிளவுண்டு நிற்கிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக நிற்கிறது, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சேர்ந்து நிற்கிறாங்க. அப்போ அங்க இருக்க சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம்ஸ், அந்த ஓட்டு ரெண்டா ஸ்பிளிட் ஆகுது. அப்படி ரெண்டா ஸ்பிளிட்டா இருந்தாலும் யாருக்கு லாபம்? பிஜேபிக்கு தானே லாபம். ஏதோ பிஜேபி லாபம் அடைந்து விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் எதிரும் புதிருமாக நிற்கிறோம்னா அவர் சொல்றது ஒர்க் அவுட் ஆகலையே. இன்னொன்னு, நீங்க வந்து கூட்டணின்னு சொல்றீங்க, கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் எப்படி ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிடலாம்? அப்படின்னா அந்த கூட்டணிங்கிற அந்த கூட்டணி தத்துவத்துக்கே எதிரானது இல்ல. கூட்டணி என்பதை சேர்ந்து செயல்படுவதற்காக ஏற்பட்டது தானே. கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் ஒன்றுக்கொன்று பயனாளிகளாக பெனிஃபிஷியரியா இருக்கணுமா இல்லையா? அப்படிங்கிறப்போ ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிடுறதுக்கு எதுக்கு கூட்டணி? அதுக்கு கூட்டணிக்கு வெளியிலே தனித்தனியாவே இருந்துட்டு போயிடலாமே, இதுக்கு எதுக்குங்க கூட்டணி? இப்ப பஞ்சாப்ல எடுத்துக்கோங்க, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி காங்கிரஸ் எதிரும் புதிருமாக போட்டியிடுகின்றன. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒருவேளை பஞ்சாபே ஸ்வீப் பண்ணலாம். இப்ப இந்த ரெண்டு பேருக்குமே கிடைக்கக்கூடிய பொதுவான வாக்குகள் இருக்குல்ல, அந்த பொதுவான வாக்கு இப்ப ரெண்டு திசையில ஸ்பிளிட் ஆகும். அப்படி ஸ்பிளிட் ஆகிறப்போ ஒருவேளை அது அகாலி தளத்துக்கு லாபமா போகலாம், இல்லாட்டி பிஜேபிக்கு லாபமா போகலாம். இப்ப இதன் மூலமா இவர்கள் என்ன சாதிக்க போறாங்க? அதே போலதான் கேரளா. அதனால இது இவர்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடு முரண்பாடு முரண்பாடுன்னே ஒப்புக்கொண்டு போகலாம். இவங்க கூட்டணின்னு பேரை வச்சுப்பாங்க, ஆனா ஒருத்தரை ஒருத்தரை எதிர்த்து அவங்களே நின்னுப்பாங்க. அதே போல ஜார்க்கண்ட்ல பாத்தீங்கன்னா இந்திய கூட்டணியிலிருந்து வெளியே வருகிறோம், ஜார்க்கண்டுக்கு மட்டும் பொருந்தும்னு சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்பயோ வெளியில வந்து விட்டது. சோ ஜார்க்கண்ட்ல மட்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கூட்டணியை எதிர்த்து போட்டியிடுகிறது. ஆனால் இந்திய கூட்டணிக்குள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. தலை சுத்துது. இது என்ன விதமான கூட்டணி, இது என்ன விதமான வியாக்கியானம் புரியல. இதை காட்டிலும் ஒரு குழப்படியான கூட்டணியை நீங்க இந்திய தேர்தல் வரலாற்றுல எப்போதுமே பார்த்திருக்க முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல டிஎம்கே கூட்டணி இருக்கு, அதுல டிஎம்கே, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாம் இருக்கு. அதுல ஏதேனும் ஒரு இடத்துல வந்து திமுக எதிர்த்து காங்கிரஸ் போட்டியிடுவா? அப்படி போட்டியிட்டு ஆனால் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம்னு அவங்க சொல்லுவாங்களா? ஆனா இந்திய கூட்டணியில இருக்கிற கட்சிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிட்டுக் கொள்வார்கள், ஆனா நாங்க ஒரே கூட்டணியில இருக்கோம்னு சொல்லுவாங்க. இதுக்கு மல்லிகார்ஜுன கார்கேயுடைய விளக்கம் வேற. பிஜேபி வந்து வலுப்பெறுவதை தடுப்பதற்காக நாங்க ஒருத்தர ஒருத்தர் எதிர்த்து போட்டிடுறோம். சரி, நீங்க எதிர்த்து போட்டியிடுங்க, அது என்ன வேணா, அது உங்க ஸ்ட்ராட்டஜி. அது வலிமை பெறுவதை தடுப்பதற்காக நீங்க எதிர்த்து போட்டியிடுங்க. எதிர்த்து போட்டிடுறது முடிவு பண்ணியாச்சுன்னா எதுக்கு கூட்டணி? இதுதான் என் கேள்வி. அது பேர் கூட்டணியே கிடையாதே. அதனால இந்த கூட்டணியே என்ன விதமான குழப்பத்துல இருக்குன்னு இப்பவே புரிஞ்சுக்கலாம் நீங்க. அப்படிங்கிறப்ப இத்தனை குழப்பங்களோட இந்த கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்றது அதை விட நகைச்சுவை. அது 300 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கும் கேஜ்ரிவால் சொல்லியிருக்கிறது அநேகமா இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தலை சிறந்த காமெடி, வேற ஒன்றும் இல்லை.
காங்கிரஸ் கட்சி குறைவான தொகுதிகளில் போட்டியிடுவது ஏன் என்பதற்கு கார்கே விளக்கம் அளித்திருக்கிறாரே.
கார்கே விளக்கம் அளித்திருக்கிறார். அதே விதமான விளக்கத்தை ஒரு மாசத்துக்கு முன்னால ஜெயராம் ரமேஷும் கூறியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் குறைவான தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ஆக்சுவலா காங்கிரஸ் எவ்வளவு போட்டியிடுகிறது அப்படின்னா, இந்த தடவை 330 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இந்தியாவுடைய முதல் ஜெனரல் எலெக்ஷன்ல இருந்து இதுவரைக்கும் இந்த 2024 தேர்தல் வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய தேர்தல்கள்ல ரொம்ப ரொம்ப குறைவாக காங்கிரஸ் போட்டியிடுவது இதுதான் முதன்முறை. 330 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதுக்கு முன்னால ரொம்ப லோயஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2004ல 417 தொகுதிகள், அதுதான் லோயஸ்ட். இந்த தடவை 330. இப்போ இது சம்பந்தமா ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார். அந்த நிருபருக்கு கார்கே என்ன பதில் சொல்லுகிறார் அப்படின்னா, ஆமா நாங்க இந்த தடவை ரொம்ப லோயஸ்ட் இதுல தான் போட்டிடுறோம். அதுக்கு காரணம் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு 200 தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. எனவே இந்தி கூட்டணி கட்சிகளை ஒற்றுமையாக வைத்திருக்கவும் கூட்டணியை விட்டு அவை வெளியே போகாதவாறு பார்த்துக் கொள்வதற்குமாக நாங்கள் சில இதை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த காரணத்தினால இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நாங்கள் குறைவாக போட்டியிடுகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய முரண்பாடு. இதுக்கு முன்னால கார்கே, நான் ஏற்கனவே இதுக்கு முந்தின பதில சொல்லியிருக்கேன், பிஜேபி வலிமை பெறுவதை தடுப்பதற்காக நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கொள்ளுகிறோம் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இங்க அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்குள்ள ஒற்றுமையாய் இருக்கிறதுக்காக நாங்க குறைச்சு போட்டியிடுறோங்கிறார். இது எது உண்மை? இந்தி கூட்டணி கட்சிகள் 200 தொகுதிகளில் போட்டியிடுகிறது அப்படின்னா அந்த 200 தொகுதிகளை நாங்க தவிர்த்திருக்கிறோங்கிற பொருள் அவர் சொல்லுகிறார். ரைட்டு, சரி, 200 தொகுதிகளில் போட்டியிடுகிறது, அங்க தவிர்த்திருக்கிறோம் அப்படின்னா இப்போ கேரளால மோதல் ஏன் தவிர்க்கல? வெஸ்ட் பெங்கால்ல இந்தி கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே மோதல் இருக்கே, அது ஏன் தவிர்க்கல? பஞ்சாப்ல மோதல் இருக்கே, அது ஏன் தவிர்க்கல? இதுக்கெல்லாம் கார்கே பதில் சொல்லணும்ல. எனவே கார்கே சொல்லுவதே ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கிறது. ஒரு பக்கம் எதிர்கட்சிகளை தக்க வைக்கணும், ஒரு இணக்கப்பாடு இருக்கணும், ஜெல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விட்டு கொடுக்கறதுங்கிற அடிப்படையில நாங்க போட்டியிடுற தொகுதிகளை நாங்களாகவே குறைத்து கொண்டோம் அப்படின்னு கார்கே சொல்லுகிறார். இன்னொரு பக்கம் விட்டு கொடுத்த மாதிரியே தெரியல, பல மாநிலங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணமா தான் கேரளா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப்ல நான் சொன்னேன். இப்ப எது உண்மை? இப்ப கடைசியா எஞ்சி நிற்கிறது என்ன? இத்தனையும் நம்ம ஸ்டடி பண்ணிட்டோம். குழப்பம், இண்டி கூட்டணியில தீராத குழப்பம். எதை எப்படி கொண்டு போறது, டைரக்ஷன்லெஸ்ஸா போயிட்டு இருக்கு.
கூட இருக்கிற கட்சிகளுக்காக குறைத்து கொண்டோங்கிறாங்க. ஆனா கூட இருக்கிற கட்சிகளோட இன்னொரு பக்கம் மோதிக்கொண்டும் இருக்கிறார்கள். இது என்ன ஒரு அர்த்தமற்ற விளக்கம், அர்த்தமற்ற போக்கு. அதனால தான் சொல்றேன், ரொம்ப ஒரு டைரக்ஷன்லெஸ்ஸா இந்த வண்டி எங்க போய் சேரும்னே தெரியல, அந்த மாதிரி போய் கொண்டு இருக்கிறது. அதனால தான் இந்திய கூட்டணி ரொம்ப மோசமான தோல்வி அடையும் அப்படின்னு நான் கருதுறேன். அதுலயும் குறிப்பா காங்கிரஸ் 50 தொகுதிகளுக்கு மேல ஒரு தொகுதி கூட பெற்றால் கூட அது அதிசயமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.